Welcome back to my channel. இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்டு பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, சார் வந்து நாங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட் இருக்கோம், ஆனால் வந்து எங்கள் அலாட்மெண்ட்டில் வந்து 25,000 இல்லைன்னா 27,500 போட்டு வந்திருக்குன்னு நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்க காலேஜில் ஜாயின் பண்ணாலும் டிஎஃப்சியில் ஜாயின் பண்ணாலும் நீங்கள் என்ன செய்யலாம்னா, டிஎஃப்சி சென்டரில் உங்களுடைய ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் போய் கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து என்ன செஞ்சுருவாங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட்டுன்னு எஸ்ன்னு பண்ணிடுவாங்க. இல்லை நீங்கள் காலேஜில் போனீங்கன்னா அந்த காலேஜில் வந்து என்ன செய்வாங்கன்னா, நோடல் ஆஃபீஸர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க அந்த காலேஜில். அந்த நோடல் ஆஃபீஸரை போட்டு, சார் எனக்கு வந்து நான் ஃபஸ்ட் கிராஜுவேட்டு 25,000 27,500 வந்துருச்சுன்னா அவங்களே வந்து உள்ளே ஓப்பன் பண்ணி அட்மிஷன் போர்ட்டலில் ஓப்பன் பண்ணி உங்களை வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் எஸ்ன்னு போட்டுருவாங்க. ஸோ அதனால வந்து நீங்கள் ஒரி பண்ண அவசியம் கிடையாது. இப்போ ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டாங்க, அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்துட்டாங்க. எப்படி இருந்தாலும் 20ஆம் தேதிக்குள்ள காலேஜில் ஜாயின் பண்ணணும், இல்லை 20ஆம் தேதிக்குள்ள டிஎஃப்சியில் போய் ஜாயின் பண்ணணும். ஆனால் நிறைய ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப குழம்பி இருக்காங்க. எனக்கு வர்ற ஃபோன்ஸில் வந்து ஒரு 80% ஃபோன்ஸ் வந்து சார் அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்துருக்கோம் சார், அந்த காலேஜ் வந்து ஏன்னா முன்னாடி வந்து ஒரு 70 சாய்ஸ் 80 சாய்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு 20வது சாய்ஸ் ஏதாவது ஒரு காலேஜ் பேர் சொல்லி, சார் இந்த காலேஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்கான்னு. இல்லை சார் நீங்கள் முன்னாடி போட்ட சாய்ஸில் ஏதாவது ஒன்று வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம்னா, அப்படியா சார் நம்மளுக்கு இப்போ வந்திருக்க காலேஜ் பிடிக்கல, அந்த 21வது சாய்ஸ் வருமா சார், அப்படி இல்லாட்டினா வந்து என் பையன் படிக்க மாட்டான்னு சொல்கிறான். இது என்னங்க சாய்ஸ் வந்து நீங்கள் தான் வச்சிங்க, அது இருக்கிற சாய்ஸ் எல்லாமே வச்சுட்டு இப்போ வந்த குரூப்பை வந்து என் பையன் படிக்க மாட்டான்னு சொல்றான்னு பேரண்ட்ஸ் சொல்றாங்க. ஒரு சிலவங்க வந்து நிறைய பேத்துக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜஸ் கிடைச்சிருக்கு. எல்லா கவர்மெண்ட் காலேஜில் வந்து கோர் எடுத்திருக்காங்க, விரும்பி தான் எடுத்திருக்காங்க. இப்போ வந்துக்கிட்டு சார் கவர்மெண்ட் காலேஜ் வந்திருக்கு சார், இது எப்படி சார் இருக்கும்னா, அந்த கவர்மெண்ட் காலேஜ் எல்லாமே டாப் காலேஜஸ், கான்ஸ்டிடியூஷன் காலேஜ் கூட கிடையாது. கவர்மெண்ட் காலேஜஸ் வந்ததை வந்து சார் இந்த கவர்மெண்ட் காலேஜ் நல்லா இருக்குமா சார், போய் பார்த்தா ஹாஸ்டல் வந்து சரியில்லை சார். சார் ஹாஸ்டல் சரியில்லைன்னா பக்கத்தில் ரூம் எடுத்து தங்கிக்கோங்க. இது என்ன மனநிலைன்னு புரியல. விரும்பி கவர்மெண்ட் காலேஜ் எப்படி இருக்கும்னு தெரியும், கவர்மெண்ட் காலேஜ் ஹாஸ்டல் எப்படி இருக்குன்னு தெரியும். படிச்சு படிச்சு வீடியோல சொன்னா நீங்க முன்னாடி வந்து நீங்க நினைக்கிறதுக்கு முன்னாடி காலேஜ் போய் போங்கன்னு. ஒரு 170 175 178 இருக்கிறவங்களாம் வந்து பெரிய கவர்மெண்ட் காலேஜ் எடுத்துட்டு, சார் இப்போ போய் நாங்கள் போய் பார்த்தோம், ஹாஸ்டல் வந்து நம்மளுக்கு பிடிக்கல சார், போக வந்து நாங்கள் வந்து கவர்மெண்ட் காலேஜ் நினச்சிட்டு ஒரு பிரான்ச் போட்டோம், இப்போ என் பையன் பொண்ணு வேணான்னு சொல்கிறாங்க சார்னு. இது வேணான்னு சொன்னால் நீங்கள் எதுக்குங்க சாய்ஸில் வச்சீங்க? சாய்ஸில் வச்சு போகலன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க 20ஆம் தேதிக்குள்ள காலேஜ் போகணும். அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்க 20ஆம் தேதிக்குள்ள TFC centre போகணும். அப்படி போகலையா கவுன்சிலிங் ப்ராசஸ் க்ளோஸ். உங்களுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. நீங்க யாரோ ஒருத்தவங்க வந்து தவறா உங்களை கைட் பண்ணிருக்காங்க, நீங்க அடுத்த ரவுண்டுக்கு வரலாம்னு. அடுத்த ரவுண்டுக்கு நீங்க வரவே முடியாது. உங்களுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் க்ளோஸ்டு. நீங்க வந்து காலேஜில் ஜாயின் பண்ணலன்னாலும் TFC போகலன்னா உங்க நேமை எடுத்துருவாங்க. அது அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கு வந்து அந்த காலேஜ் சீட் வரும். அப்படி ஃபுல்லாகலன்னா தேர்ட் ரவுண்டுக்கு அந்த சீட் கேரி ஃபார்வர்ட் ஆயிரும். இப்போ வந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க, அக்செப்ட் பண்ண அப்வோர்டு கொடுத்துட்டாங்க, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டு வந்து இப்போ போய் சேர்றதுக்கு அதிகமாக யோசிக்கிறாங்க. இது என்னங்க, எல்லாமே வந்து நீங்க விரும்பி சாய்ஸ்ல வச்சதை வந்து இப்போ நீங்க போகலன்னா என்ன, போகலன்னா இதோட கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் சப்ளிமெண்ட்ரி. அதுல வந்து நல்ல காலேஜ் இல்ல, காலேஜ்னு இல்ல, ஒண்ணுமே உங்களுக்கு கிடைக்காது. ஏன் வந்து இவ்வளவு குழப்பத்துல இருக்கீங்க? ஹாஸ்டல் பிடிக்கலையா? பக்கத்துல இருக்கிற இடத்துல வந்து என்னது ஒரு ஹாஸ்டல் இருக்கும்ல, உமன்ஸ் ஹாஸ்டல் இருக்கு, பாய்ஸ் ஹாஸ்டல் இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய இருக்கு. அதே மாதிரி மேபி வந்து இப்போ வந்து டைரக்டா ஒரு காலேஜ் பேர் சொல்றேன். சென்னையில இந்த ரவுண்ட்ல மீனாட்சி சுந்தரேசர்னு ஒரு காலேஜை வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரிஃபர் பண்ணி எடுத்திருக்காங்க. ஆனா அந்த காலேஜில் ஃபோன் பண்ணோம்னா லேடிஸ்க்கு ஹாஸ்டல்னு சொல்றாங்க. இது என்னங்க இது? இப்போ மீனாட்சி சுந்தரேசர் மேனேஜ்மெண்ட் இதை இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னா வந்து நீங்க ஏன் ஆஃபர் கொடுக்குறீங்க? இப்போ கேர்ள்ஸ் வந்து அவங்க என்ன நம்பி ஒரு காலேஜ்னா ஹாஸ்டலுக்கு நம்பி தான் வராங்க. இப்படி ஒரு இடத்துல வந்து ஹாஸ்டல் இல்ல பொத்தாம் பொதுவா சொன்னா எப்படி? அது சென்னையில ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்குள்ள இருக்கிற காலேஜ் இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நீங்க வந்து காலேஜ் வந்து அடுத்த லெவல்ல க்ரோ பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க ஹாஸ்டல்ல வந்து என்னது anyhow you have to provide. அதே மாதிரி நிறைய பேரோட மைண்ட் செட் என்னன்னா எல்லாமே நல்ல காலேஜில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு ஈஸி இல்லைன்னா வேற அலைட் பிரான்ச் எடுத்து இல்லை கோர் எடுத்தாலும் இல்லை இப்போ வந்து நம்ம வேற காலேஜ் நாங்கள் மேனேஜ்மெண்ட் போறோம்னா, இப்போ மேனேஜ்மெண்ட் போனேன்னா யானை ரேட்டு குதிரை ரேட்டு தான். 2 லட்சம் டொனேஷன் வாங்குற இடத்துல இப்போ 5 லட்சம், 5 லட்சம் டொனேஷன் வாங்குற இடத்துல 10 லட்சம், 7 லட்சம் 8 லட்சம் வாங்குற இடத்துல இப்போ 20 லட்சம் டொனேஷனு. இது எல்லாம் தெரிஞ்சுதான் வந்து நீங்க சாய்ஸ் லிஸ்ட் வச்சீங்க. இப்போ வந்துகிட்டு வந்து 20ஆம் தேதி போறதுக்குள்ள வந்து 1008 குழப்பங்கள். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து என்ன இன்னொரு டவுட்னா, சார் நம்ம TFC சென்டர்ல போய் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு அந்த காலேஜ் மாறலன்னா TFC சென்டர்ல இருந்து உங்களுக்கு வந்து 23ஆம் தேதி உங்க கையில சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. டைரக்டா வந்து எந்த காலேஜுக்கு வந்திருக்கோ அங்கேதான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதே மாதிரி கேஷ் வந்து நீங்க எவ்வளவு பே பண்ணீங்களோ அந்த பேமெண்ட்டும் வந்து அந்த காலேஜுக்கு போயிடும். அந்த காலேஜில் தான் நீங்க வந்து என்னது ரீஇம்பர்ஸ்மெண்ட் வாங்கிக்கணும். புரியுதா? அந்த காலேஜில் வந்து எந்த காலேஜ்லயும் வந்து நீங்க அக்செப்ட் பண்ண அப்போர்ட் கொடுத்த அப்புறம் இங்க சேருங்கன்னு சொல்ல மாட்டாங்க. சார் இந்த காலேஜ் வந்து நாங்க இஷ்டம் இல்லை சார், நாங்கள் வேற காலேஜில் சேர்ந்துட்டோம்னா ஒரு TFCலேருந்து அந்த காலேஜில் சர்டிஃபிகேட் போகிறதுக்கு ஒரு 2-3 நாள் ஆகும். இப்போ 23ஆம் தேதி உங்களுக்கு இது ஆச்சுன்னா ஒரு 3 நாள் 4 நாளில் வந்து அந்த காலேஜில் வந்து சர்டிஃபிகேட் போய் கொடுத்துருவாங்க. முதல்ல வந்து நாங்கள் பர்டிகுலர் காலேஜில் போய் நாங்கள் சேரலன்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். ஆனால் பேமெண்ட் வந்து அந்த காலேஜ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணவே இல்லைல்ல, அப்படியே உங்களோட ஃபுல் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. எந்த காலேஜுமே வந்து தர முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்படி தர முடியாதுன்னு சொல்லணும்னா TNEA ஆன்லைனில் நீங்கள் டைரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். புரியுதா? ஏன்னா நீங்கள் ஜாயினே பண்ணலை, அதை நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அந்த சீட் வந்து அவங்க மேனேஜ்மெண்ட்டாக மாற்றிக்கிடுவாங்க. ஸோ அங்கே போய் நீங்கள் யாரை பார்க்கணும்னா நோடல் ஆஃபீஸர்னு சொல்லி ஒவ்வொரு காலேஜில் இருப்பாங்க, அவங்கள பார்த்து நீங்கள் சொல்லிக்கலாம். Round 2 students, first round student தான் நிறைய குழம்புனாங்கன்னு நினைச்சோம்னா அதோட நிறைய குழப்பங்கள் வந்து ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட் இருக்கீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த ரவுண்டை விட்டு நீங்க காலேஜ்லயோ TFC சென்டர்லயோ போகலன்னா நீங்க வந்து கவுன்சிலிங் விட்டு வெளியில வந்துட்டீங்க. புரியுதா? ரெண்டுலயும் நீங்க அட்லீஸ்ட் போங்க. போய் வந்து நல்ல காலேஜில் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, போய் ஜாயின் பண்ணுங்க. அப்படி ஜாயின் பண்ணாம விட்டீங்கன்னா நீங்க கவுன்சிலிங் விட்டு வெளியில வந்துருவீங்க. நீங்க அடுத்தது வந்து நீங்க கவுன்சிலிங்ல அட்டன் பண்ண முடியாது. மேபி சப்ளிமெண்ட்ரின்னு ஒரு கவுன்சிலிங் இருக்கு. ஆல்மோஸ்ட் தேர்ட் ரவுண்ட்லாம் முடிஞ்ச பிறகு மிச்சம் சொச்சம் கூட முடியாது, ஒண்ணுமே இருக்காது. அதுல மாதிரி இதாக தான் உங்களுக்கு காலேஜில் சீட் கிடைக்கும். இல்லை வந்து நிறைய பேர் வந்து இப்போ அந்த மேனேஜ்மெண்ட் சீட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. இது வந்து நல்ல காலேஜில் கிடைச்சி நீங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு போகிறது நல்ல ஒரு முடிவு கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய காலேஜில் சீட் எடுத்துட்டு நீங்கள் நினைச்ச பிரான்ச் இல்லைன்னா எந்த பிரான்ச் எடுத்தாலும் அந்த காலேஜ் வந்து உங்கள் ஐடி கம்பெனியில் தான் வேலை வாங்கி கொடுக்க போகிறாங்க. நீங்கள் மெக்கானிக்கல் எடுங்க, எலக்ட்ரிக்கல் எடுங்க, பயோமெடிக்கல் எடுங்க, கெமிக்கல் எடுங்க, எந்த பிரான்ச் எடுத்தாலும் நீங்கள் ஒரு பெரிய காலேஜில் நீங்கள் சேர்ந்துருந்தீங்கன்னா அவங்க ஐடி கம்பெனியில் தான் வேலை வாங்கி கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக மறுபடியும் வந்து நீங்கள் என்னது ஒரு சுமாரான காலேஜில் போய் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்ந்தாலும் அவங்க வந்து சுமாரான கம்பெனியில் தான் உங்களுக்கு ஐடி வேலை வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் டாப் காலேஜில் வந்து நீங்கள் எந்த பிரான்ச் எடுத்தாலும் அவங்க வந்து ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் வேலை வாங்கி கொடுப்பாங்க. ஸோ இதை மறந்துடாதீங்க. ஆனால் வந்து ஏன் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் இவ்வளோ குழம்புறீங்க? ஆர்டர் சாய்ஸ் வச்சது நீங்கள், அலாட்மெண்ட் வந்தது நீங்கள், அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு போட்டது நீங்கள், அக்செப்ட் அண்ட் ஜாயின் போட்டது நீங்கள், எல்லாம் போட்ட பிறகு வந்து இப்போ என் பையன் போக மாட்டான், என் பொண்ணு போக மாட்டேங்குன்னு நினைக்கிது, நானே போக மாட்டேன்னு இப்படி ஏன் வந்து இந்த மாதிரி அதிகமாக நீங்கள் குழம்புறீங்கன்னு தெரியல. முடிவு எடுங்க. நான் வாழ்க்கையில வந்து இந்த ஒரு முடிவு எடுக்கலன்னா நீங்க வாழ்க்கையில வந்து நீங்க வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து நீங்க எப்படி முடிவு எடுப்பீங்க? உண்மையிலே வந்து தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ், சாரி, வரும் ஜென்ரேஷன் வந்து நீங்க இவ்வளோ குழப்பத்துல இருக்கீங்கன்னா நீங்க வாழ்க்கையில என்ன முடிவெடுக்க போறீங்க? உண்மையிலே I am really disappointment about teenagers, those who are going to future of India. சரி, இதுக்கு மேலே எனக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ வந்து நீங்கள் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண போறீங்களான்னு தெரியல. பட் இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிடுறேன். Like, comment, share, subscribe. Bye.